Yavum Tamilோடு இணைந்திருக்கின்ற அன்புக்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் பிள்ளைகளே, kambaramayanamத்தில் குகப்படலம் பகுதியில் உங்களுக்காக அதாவது எதிர்பார்க்கையோடு காத்திருக்கின்ற அந்த பகுதி தான். இந்த பகுதியானது பிள்ளைகளை இருபத்தி நான்கு தொடக்கம் இருபத்தி ஏழு வரையான பாடல் அடி பாடலை அடிப்படையாக கொண்டு பாடல்களை அடிப்படையாக கொண்டு வினாக்கள் கேட்கப்பட இருக்கின்றது, அதாவது கேட்கப்படக்கூடும். ஆகவே குகன் போர் செய்யும் எண்ணத்தோடு தன்னினத்தாரிடையில் தங்கியிருக்க சுமந்திரன் பரதனிடம் சிலவற்றை சொல்ல தொடங்குதல் வரையான பகுதி அடிப்படையாக கொண்டு கேட்கப்பட இருக்கின்ற அந்த வினாக்கள், அதாவது இருபத்தி நான்கு தொடக்கம் இருபத்தி ஏழு வரையான பாட பாடல் அடிகளை பாடல்களை கொண்டு கேட்கப்பட இருக்கின்றதாகவே கவனமாக இந்த பகுதியை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகளை. kambaramayanam குகப்படலத்தில் குகன் போர் செய்யும் எண்ணத்தோடு தன்னினத்தார் இடையில் தங்கி இருக்க சுமந்திரன் பரதனிடம் சிலவற்றை சொல்ல தொடங்குதல் வரையான பகுதியை அடிப்படையாக கொண்டு சில வினாக்களை உங்களுக்காக நான் தர இருக்கின்றேன். அந்த வினாக்களை தருவதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு அந்த வினாக்களுக்கு பொருத்தமான விடை குறிப்புகளையும் தர இருக்கின்றேன். பிள்ளைகளை கவனமாக இதனை பார்த்து கேட்டு படித்துக் கொள்ளுங்கள். குகன் போர் செய்யும் எண்ணத்தோடு தன்னினத்தார் இடையில் தங்கி இருக்க சுமந்திரன் பரதனிடம் சிலவற்றை சொல்ல தொடங்குதல் வரையான பகுதியை அடிப்படையாக கொண்டு சுமந்திரன் வாயிலாக வெளிப்படும் குகனது சிறப்புகள், சுமந்திரன் வார்த்தைகளை கேட்ட பரதனின் வெளிப்பாடுகள், சுமந்திரனின் மணி மதிநுட்பம், கையாளப்பட்டுள்ள அணிகளின் பொருத்தப்பாடு. அந்த வினாக்களை மீண்டும் வாசிக்கின்றேன் பிள்ளைகளே. சுமந்திரன் வாயிலாக வெளிப்படும் குகனது சிறப்புகள், சுமந்திரன் வார்த்தைகளை கேட்ட பரதனின் வெளிப்பாடுகள், சுமந்திரனின் மதிநுட்பம், கையாளப்பட்டுள்ள அணிகளின் பொருத்தப்பாடு. இதுதான் இந்த பகுதி. அதாவது குகன் போர் செய்யும் எண்ணத்தோடு தன்னினத்தார் இடையில் தங்கியிருக்க சுமந்திரன் பரதனிடம் சிலவற்றை சொல்ல தொடங்குதல் வரையான பகுதியை அடிப்படையாக கொண்டு இந்த நான்கு வினாக்களை உங்களுக்கு நான் தயாரித்திருக்கின்றேன் பிள்ளைகளே. இந்த வினாக்களுக்கு பொருத்தமான விடை குறிப்புகளையும் நான் தருகின்றேன். அதாவது இந்த வினாக்களுக்கு பொருத்தமான விடையை நீங்கள் எழுதி அதற்கு பொருத்தமான மேற்கோள் பாடல் அடிகளையும் நீங்கள் காட்ட வேண்டியது உங்களுடைய கடமை, பொறுப்பு. ஆகவே அப்படி செய்யும் இடத்து உங்களுக்கு சிறப்பான மதிப்பெண்களை புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த பகுதிக்கு இருபது புள்ளிகள் வழங்கப்பட இருக்கின்றது. ஆகவே வழங்கப்படும். அதனை நீங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ள இந்த காணொலியை, அதாவது இந்த பகுதி சில வேளைகளில் இந்த பகுதி வந்தால் உங்களுக்கு இவ்வாறான வினாக்கள் வரக்கூடும். அப்படி வந்தால் உங்களுக்கு முழுமையாக இந்த வினாக்களுக்கு விடையளிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆகவே கவனமாக இந்த காணொலியை பார்த்து விளங்கிக் கொள்ளுங்கள் பிள்ளைகளை.
நாங்கள் முதலாவது வினாவுக்கு செல்வோம். அந்த வினாவுக்கான விடை குறிப்பு எவ்வாறு அமைய வேண்டும் என்ற விடயத்தினையும் நாங்கள் பார்ப்போம். குகன் போர் செய்யும் எண்ணத்தோடு தன்னினத்தார் இடையில் தங்கியிருக்க சுமந்திரன் பரதனிடம் சிலவற்றை சொல்ல தொடங்குதல் வரையான பகுதி அடிப்படையாக கொண்டு முதலாவது வினா, சுமந்திரன் வாயிலாக வெளிப்படும் குகனது சிறப்புகள். முதலாவது வினா, சுமந்திரன் வாயிலாக வெளிப்படும் குகனது சிறப்புகள். அதாவது சுமந்திரன் சுமந்திரன் வாயிலாக வெளிப்படுகின்ற இந்த குகனுடைய சிறப்புகள் எவ்வாறு காணப்படுகின்றது என்ற விடயத்தை தான் நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். முதலாவது வினாவுக்கான விடையாக சுமந்திரன் வாயிலாக வெளிப்படும் குகனது சிறப்புகள். சுமந்திரன் இவ்வாறு தான் குறிப்பிடுகின்றான் பரதனிடம். அதாவது கங்கை ஆற்றின் இரண்டு கரை பகுதிகளையும் உடைய நிலங்களை தனக்கு சொந்தமாக உடையவன். கங்கையாற்றின் இரண்டு கரை பகுதிகளிலும் உடைய நிலங்களை தனக்கு சொந்தமாக உடையவன். ஒப்பற்ற தலைவனாகிய ராமனுக்கு உயிர் நண்பன், உயர்ந்த தோள்களை உடையவன், கொடிய ஆண் யானையை ஒத்தவனாகவும் காணப்படுகின்றான். வில்லேந்திய வேட்டுவ சேனைக்கடலை உடையவன், மகரந்த மணிகள் சிந்த இதழ்கள் விரிந்த மலர்களான வாசனை மிக்க குளிர்ந்த மாலையை அணிந்தவனாகவும் காணப்படுகின்றான். அத்தோடு சுமந்திரன் குறிப்பிடுகின்றான், குகன் என்னும் பெயரை உடையவனாகவும், மலையை கண்டால் போன்ற வலிமை உடையவனாகவும், இருளை போன்ற அழகு நிறைந்த உடமை உடையவனாகவும் சுமந்திரனுடைய வாயிலாக இங்கே குகனது சிறப்புகள் வெளிப்படுகின்றது. ஆகவே அன்புக்குரிய மாணவர்களை, இந்த நான் குறிப்பிட்ட இந்த விடயங்களை நீங்கள் கருத்தில் கொண்டு, அதாவது பந்தி அமைப்பில் இந்த விடையை நீங்கள் இந்த வினாவுக்கான விடையை நீங்கள் எழுத வேண்டும். சுமந்திரன் வாயிலாக வெளிப்படும் குகனது சிறப்புகள் என்று கேட்டால், கங்கை ஆற்றின் இரண்டு கரை பகுதிகளிலும் உடைய நிலங்களை தனக்கு சொந்தமாக உடையவன், ஒப்பற்ற தலைவனாகிய ராமனுக்கு உயிர் நண்பன், உயர்ந்த தோள்களை உடையவன், கொடிய ஆண் யானையை ஒத்தவன், வில்லேந்திய வேட்டுவ சேனைக்கடலை உடையவன், மகரந்த மணிகள் சிந்த இதழ்கள் விரிந்த மலர்களான வாசனை மிக்க குளிர்ந்த மாலையை அணிந்துள்ளவன், குகன் என்னும் பெயரை உடையவன், மலையை கண்டால் போன்ற வலிமை உடையவன், இருளை போன்ற அழகு நிறைந்த உடம்பை உடையவன் என்ற அந்த விடை குறிப்பை நீங்கள் முதலாவது வினா சுமந்திரன் வாயிலாக வெளிப்படும் குகனது சிறப்புகள் என்ற அந்த வினாவுக்கான விடை குறிப்பாக நீங்கள் இட வேண்டும். எனது அன்புக்குரிய மாணவர்களை, நீங்கள் இணைந்திருப்பது யாவும் தமிழோடு. இறுதி பரீட்சை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு தேவையான எதிர்பார்க்கை வினாக்கள் அடங்கிய சகல விதமான வினா தொகுப்புகளையும் அதற்கு பொருத்தமான விடை குறிப்புகளையும் நான் உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றேன். தொடர்ச்சியாக நீங்கள் யாவும் தமிழோடு இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து, அதாவது உங்களுடைய தொடர்ச்சியாக நான் இங்கே பகிர்கின்ற காணொலியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக அந்த வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அத்தோடு மட்டுமல்லாமல் இந்த நான் பகிர்கின்ற காணொலிகளை அந்த பாட பரப்புகளிலிருந்து தரப்படுகின்ற விடயங்களை நீங்கள் பார்த்தவுடன் காமெண்ட்ஸ் பாக்ஸில், அதாவது கருத்து பட்டியல் உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள். நண்பர்களுக்கும் இந்த காணொலிகளை பகிர்ந்து உதவுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் இரண்டாவது வினாவுக்கு செல்வோம். பிள்ளைகளே, குகப்படலத்தில் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த தலைப்பிலிருந்து சுமந்திரனின் வார்த்தைகளை கேட்ட பரதனின் வெளிப்பாடு. அதாவது முதலாவது வினாவில் சுமந்திரன் சில வார்த்தைகளை, அதாவது சுமந்திரன் வாயிலாக குகனுடைய சிறப்புகள் வெளிப்படுகின்றது. பரதனுக்கு சில விடயங்களை சுமந்திரன் எடுத்துரைக்கின்றார். அதன் பிறகு இரண்டாவது வினா, சுமந்திரனின் வார்த்தைகளை கேட்ட பரதனின் வெளிப்பாடு. நம் அரசனாகிய ராமன் வனம்புகு முன்னரே அன்பினால் தழுவிக்கொண்ட அவன் மனதுக்கு இனிய துணைவனாக துணைவனானால் என்னை அவன் வந்து பார்ப்பதற்கு முன்னமே நானே சென்று அவனை பார்ப்பேன் என்று சொல்லி புறப்படுவதற்காக எழுந்தான். நம் அரசனாகிய ராமன் வனம்புகு முன்னரே அன்பினால் தழுவிக்கொண்ட அவன் மனதுக்கு இனிய துணைவனானால் என்னை அவன் வந்து பார்ப்பதற்கு முன்னமே நானே சென்று அவனை பார்ப்பேன் என்று சொல்லி புறப்படுவதற்காக எழுந்தான். இந்த விடயத்தை நீங்கள் குறிப்பிட்டு எழுதிவிட்டு, மண்முன்னே தழுவிக் கொண்ட மனதுக்கு இனிய துணைவனானேல் என் முன்னே அவன் காண்பேன் யானே சென்று என எழுந்தான் என்ற அந்த மேற்கோள் பாடல் அடியையும் நீங்கள் குறிப்பிட வேண்டும். நாங்கள் இப்பொழுது இரண்டாவது வினா, அதாவது சுமந்திரனின் வார்த்தைகளை கேட்ட பரதனின் வெளிப்பாடு அல்லது நிலைப்பாடு என்ற அந்த வினாவுக்கு இவ்வாறு தான் நீங்கள் விடை குறிப்பை, அதாவது விடையை எழுத வேண்டும் பிள்ளைகளை. நாங்கள் அடுத்து செல்ல இருப்பது மூன்றாவது வினா. அதாவது நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது குகப்படலத்தில் குகன் போர் செய்யும் எண்ணத்தோடு தன்னினத்தாரிடையில் தங்கியிருக்க சுமந்திரன் பரதனிடம் சிலவற்றை சொல்ல தொடங்குதல் வரையான பகுதியை அடிப்படையாக கொண்டு இங்கே நான்கு வினாக்கள் உங்களுக்காக தந்து அதற்கு பொருத்தமான விடை குறிப்புகளையும் நான் தந்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நாங்கள் பார்க்க இருப்பது பிள்ளைகளே மூன்றாவது வினா, சுமந்திரனின் மதிநுட்பம். உண்மையில் பிள்ளைகள், அதாவது உண்மையில் குகன் பரதனை போரிட்டு ஒழித்தளிக்க வேண்டும் என்ற மனநிலையிலேயே தன் சேனையிடம் வீர சூளுரை உரைத்துக் கொண்டிருந்தான். அதாவது பரதனை வெல்ல வேண்டும், அவனை ஒழித்து அழிக்க வேண்டும், போரிட வேண்டும் என்று அந்த வீர சூளுரை தான் தன்னுடைய அது தன்னுடைய சேனைக்கு உரைத்துக் கொண்டிருந்தான். இங்கே என்ன செய்கின்றான், அதாவது குகன். அதை கேட்ட சுமந்திரன் பரதனிடம் நடந்ததை கூறி இருந்தால் குகன் யாரென அறியாத பரதன் குகனுடன் போரிட நேர்ந்திருக்கும் அல்லவா? நிச்சயமாக குகனுடன், அதாவது இந்த விடயத்தை சொல்லாமல் இருந்திருந்தால் குகன் யாரென அறியாத பரதன் குகனுடன் போரிட நேர்ந்திருக்கும். குகப்படலமே அப்படியே திசை மாறி போயிருக்கும். ஆனால் சுமந்திரனுடைய மதிநுட்பத்தை பாருங்கள். சுமந்திரன் ஆனால் சுமந்திரன் பரதனிடம் குகனின் நல்ல இயல்புகளை கூறி ராமனுக்கு இனிய துணைவன் என்றும் குகன் குறித்து பரதனிடம் நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தியதுடன் மதிநுட்பத்துடனும் உன்னை காணும் மனமுடையவனாய் நீ செல்லும் வழியில், அதாவது எதிரில் நிற்கின்றான் என்று கூறி குகப்படலத்தை திசை மாறாமல் கொண்டு செல்ல உதவியிருக்கின்றான் இங்கே சுமந்திரன்.
சுமந்திரன் செய்த வேலை பரதனிடம் குகனின் நல்ல இயல்புகளை கூறி ராமனுக்கு இனிய துணைவன் என்றும் கூறி குகன் குறித்து பரதனிடம் நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தியதுடன் மதிநுட்பத்துடனும் உன்னை காணும் மனம் உடையவனாய் நீ செல்லும் வழியில் எதிரில் நிற்கின்றான் என்று கூறி குகப்படலத்தை திசை மாறாமல் கொண்டு செல்ல உதவி இருக்கிறார். நின் காணும் உள்ளத்தான் நெறியெதிர் நின்றனன் என்றான். நின் காணும் உள்ளத்தான் நெறியெதிர் நின்றனன் என்றான். இந்த பாடலடியை, அதாவது சுமந்திரனின் மதிநுட்பம் என்ற வினா வந்தால் இந்த பகுதியை அடிப்படையாக கொண்டு இந்த வினா வந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது பிள்ளைகளே, இந்த பாடலடியை இந்த விடை குறிப்பை எழுதிவிட்டு நீங்கள் இந்த பாடலடியை மேற்கோளாக எழுத வேண்டும். அடுத்து இறுதியாக இந்த பகுதியில் எஞ்சியிருப்பது ஒரு வினா. அந்த வினா அதாவது இந்த பகுதியில் வந்துள்ள அணிகளின் பொருத்தப்பாடு. அதாவது இங்கே உவமை அணிகள் காணப்படுகின்றது, அடுத்து உருவக அணி காணப்படுகின்றது. வெங்கரியான் ஏறு அணையான், வெங்கரியான் ஏறு அணையான் என்பது உவமை அணி. நீங்கள் உவமை அணி தொடர்பாக படித்திருப்பீர்கள். உங்களுக்கு நான் கடந்த பகுதியில், அதாவது கடந்த காலங்களில் பகிரப்பட்ட காணொளிகளில் உவமை அணி தொடர்பாக உங்களுக்கு அழகாக தெளிவாக விளங்கப்படுத்தியிருக்கின்றேன். உவமானம், அதாவது உவமேயம், அடுத்து பொதுத்தன்மை, உருவு போன்றவற்றை நீங்கள் தெளிவாக விளக்கி எழுத வேண்டும். இங்கே வெங்கரியான் ஏறு அணையான் உவமை அணி காணப்படுகின்றது. வேலையினான் வேலையினான் என்று சொல்லப்படுகின்ற அடியில் உருவக அணி காணப்படுகின்றது. கல்காணும் திண்மையான் என்பதில் உவமை அணி காணப்படுகிறது. அட்கு அணி கண்டனைய உவமை அணி காணப்படுகிறது. மலை காணும் மணி நிறத்தாய் என்பதில் உவமை அணி காணப்படுகிறது. வெங்கரியான் ஏறு அணையான் என்பதில் உவமையணி, வேலையினான் உருவக அணி காணப்படுகின்றது. கல்காணும் திண்மையான் என்ற பாடலில் பாடல் அடியில் உவமையணி காணப்படுகிறது. அட்கணி கண்டனைய உவமையணி காணப்படுகிறது. மலை காணும் மணி நிறத்தாய் என்பதில் உவமையணி காணப்படுகிறது. எனது அன்புக்குரிய மாணவர்களை, கம்ப ராமாயணத்தில் குக படலத்தில் குகன் போர் செய்யும் எண்ணத்தோடு தன்னினத்தாரிடையில் தங்கி இருக்க சுமந்திரன் பரதனிடம் சிலவற்றை சொல்லத் தொடங்குதல் வரையான பகுதியை அடிப்படையாக கொண்டு சுமந்திரன் வாயிலாக வெளிப்படும் குகனது சிறப்புகள், சுமந்திரன் வார்த்தைகளை கேட்ட பரதனின் வெளிப்பாடுகள், சுமந்திரனின் மதிநுட்பம், கையாளப்பட்டுள்ள அணிகளின் பொருத்தப்பாடு போன்ற அந்த வினாக்கள் இந்த பகுதியை அடிப்படையாக கொண்டு வந்தால் நிச்சயமாக எனது அன்புக்குரிய மாணவர்களை நீங்கள் தெளிவாகவும் முழுமையான புள்ளிகளை இருபது புள்ளிகளையும் பெற்றுக்கொள்ள ஏதுவாக இந்த விடை குறிப்புகளை நீங்கள் எழுதக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டால் நன்றாக இருக்கும். சில வேளைகளில் இந்த பகுதி எதிர்பார்க்கையாக இருப்பதன் காரணமாக வரலாம். அப்படி வந்தால் இந்த காணொளியை நீங்கள் பார்த்து இதிலிருந்து குறிப்புகளை எடுத்துக்கொண்டு பந்தி அமைப்பில் நீங்கள் விடையை எழுதும் போது மேற்கோளாக அந்த பொருத்தமான அந்த விடைக்குரிய பாடல் அடிகளையும் நீங்கள் இட்டு அங்கே எழுதினால் உங்களுக்கு முழுமையான மதிப்பெண்கள், முழுமையான புள்ளிகள் பெறலாம்.
அத்தோடு மட்டுமல்லாமல் இந்த பகுதியை நீங்கள் kambaramayanam பகுதியை சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். உங்களுக்கு ஏ சித்தியை பெறக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். ஏனென்றால் தொடர்ச்சியாக எதிர்பார்க்கை வினாக்கள் அடங்கிய விடை குறிப்புகளையும் நான் உங்களுக்கு Yavum Tamil யூடியூப் தளத்தோடு தந்து கொண்டிருக்கின்றேன். இறுதி பரீட்சைக்கான நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. உறுதியாக இருங்கள், நிச்சயமாக நீங்கள் ஏ சித்தியை பெறக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தேவையான சகல விதமான பாட அலகுகளில் இருந்தும், அதாவது சகல Tamil பாடத்தில் சகல பகுதிகளிலும் இருந்தும் உங்களுக்கு எதிர்பார்க்கை அடங்கிய வினாக்கள், அதற்கு பொருத்தமான விடை குறிப்புகளை நான் தருவேன் என்று நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொண்டு மற்றொரு காணொளியில் நாங்கள் கலந்து இந்த மாதிரியான விடயங்களை நாங்கள் என்ன செய்வோம் உங்களுக்கு பகிர்கின்றேன். அந்த விடயங்களை நீங்கள் கவனமாக பார்த்து கேட்டு படித்துக் கொள்ளலாம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் என்றும் உங்கள் அன்பு ஆசான் Gana Sir. வணக்கம் பிள்ளைகளே.